ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கும் வந்து மேட்ச் இருக்குது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்கிற வான்கண்டே ஸ்டேடியத்தில் வந்து இந்த மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம்ஸுக்குமே வந்து ரொம்ப குரூஷியலான மேட்சாக இருக்க போகுது. அதாவது கொல்கத்தா ஜெயிச்சாங்கன்னா ரெண்டாவது இடத்துல வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக சிமெண்ட் போட்டு கோருவாங்க. அவங்க வந்து இப்போ பன்னெண்டு புள்ளிகளோடு ரெண்டாம் இடத்துல வந்து இருக்கிறாங்க. இந்த ப இந்த போட்டியில் வெல்வதன் மூலமாக பதினாலு புள்ளிகளை பெற்று வலுவாக ரெண்டாம் இடத்தில் அமருவார்கள். ஒருவேளை மும்பை இந்தியன்ஸ் வின் பண்ணால் அவங்க வந்து இன்னமும் அந்த டோர்னமெண்ட்டில் இருப்பதாக நம்புவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த மேட்சினுடைய சினாரியோஸ். ஸோ இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுவாங்க, அந்த மேட்ச்சில் வந்து எப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கணிப்புகளாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.